தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. நம்ம ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்க விஷயம் தான், எலெக்ஷன் நெருங்க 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 இந்த டிவிகேவை டார்கெட் பண்ணி சில விஷயங்கள் அரசியல் களத்தில் பெருசாக உருவெடுக்கும்னு சொன்னோம்ல, சண்டை நிறைய பார்ப்போம்னு சொன்னால இந்த முறை அதை ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இந்த முறை டிவிகே வர்சஸ் டிஎம்கேன்றது ஸ்டேஜில் பேசுகிற வார்த்தைகளாக மட்டும் இல்லை, களத்தில் சண்டை மாதிரியே மாறி இருக்குங்க. ஆனால் டிவிகேவை கேட்டால் DMK காரங்க தான் எங்களை அடிச்சாங்கன்றாங்க. ஆனால் DMK சைடில் கேட்டால் இல்லைப்பா பொதுமக்களோட பிரச்சனைப்பா, அதில் ஏதோ ஆயிருக்குப்பான்னு அவங்க சொல்கிறாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நீங்க தான் சட்டையை புடிச்சு தள்ளினீங்க.
நம்ம சென்னை துறைமுகம் தொகுதி இருக்குல்ல, இதுக்கு உட்பட்ட பூக்கடை பகுதி, அந்த இடத்துக்கு இந்த தவெகவினர் சர்வே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இது கன்ஃபார்ம் நியூஸ் தான், இதில் மறுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. போன அவங்கள அங்கேருந்த சில பேர் கேட்டிருக்காங்களாம், ஏங்க என்ன அனுமதியெலாம் வாங்கிட்டீங்களா, நீங்கள் பாட்டு வந்து சர்வே எடுக்கிறீன்ற மாதிரி கேட்டிருக்காங்களாம். அதுக்கப்புறம் ஏதோ வாக்கியா தகராறு ஆகுது, அது ஒரு கட்டத்தில் கைகலப்பில் கொண்டு போய் முடியுது. இந்த இடத்துக்கு போலீஸ் மட்டும் வராமல் விட்டுருந்தாங்கன்னா பிரச்சனை இன்னும் பெருசாக மாறி இருக்குங்க. அந்த அளவுக்கு அந்த இடமும் ஒரு மாதிரி பதட்ட சூழலாக இருந்துச்சு. டிவிகே சைடில் கேட்கும் போது இல்லைங்க அவங்கெல்லாம் DMK காரங்கன்னு அவங்க அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. ஆனால் DMK சைடில் கேட்குறப்ப பொதுமக்களோட உங்களுக்கு பிரச்சனைப்பான்றதை அவங்களும் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. முதல்ல அந்த கள நிலவரத்தை பார்த்துட்டு வந்துடுங்களேன்.
நீங்க தான் சட்டையை புடிச்சு தள்ளினீங்க. நீங்க பிரெக்னன்ட் லேடி கூட பார்க்காம மேல கை வச்சீங்க.
ஸோ உங்களுக்கு இப்போ லிட்ரலாக தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஒரு பரபரப்பான சூழல் அங்கே ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. டிவிகே தலைவர் விஜய் இருக்கார்ல, அவர் இந்த விஷயத்தை கண்டித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காருங்க. அதில் என்ன சொல்கிறாப்புல, ஆளுங்கட்சியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட ரவுடிகள் அப்படின்ற வார்த்தையில பயன்படுத்தியிருக்காரு. அவங்களோட அராஜக தாக்குதல் நடத்தி இருக்கிறது கண்டனத்துக்கு உரியதுன்னு சொல்றாருங்க. ஸோ டிஎம்கேவை தான் டிவிகே தலைவரும் இங்கே டார்கெட் பண்றாப்புல. அது மட்டும் இல்லாமல் 4 மாத கர்ப்பிணி உட்பட நிர்வாகிகள் 2 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் இப்பயாச்சும் இந்த கட்சி கொஞ்சம் அரசியலை பண்ண வந்திருக்காங்களே, ஓகே ரைட்டு. 4 பேர் சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. படுகாயம் அடைஞ்ச கழகத்தோழர்கள் 6 பேரும் சீக்கிரமே குணமடைய விளைகிறேன்னு அவர் சொல்லியிருக்காரு. இது போயிட்டு இருக்கலாங்க, அவரு ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துருக்கலாம். நான் ஏதோ வேணும்னே விமர்சனம் முன்வைக்கிறேன்னு சொல்லாதீங்க. அரசியல் கட்சின்ற பேர் வரணுமே தவிர ஆன்லைன் கட்சின்ற பேர் வந்துடக்கூடாது. தவெக அந்த பேரை நோக்கி போயிட்டு இருக்கு. ஏன்னா நீங்க மற்ற விஷயங்கள் சார்ந்து நேரில் போகாதது வேற, ஆனால் சொந்த கட்சிக்காரங்களுக்கு பிரச்சனைன்னு இருக்கும்போது கர்ப்பிணி வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கான்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வருதுனாக்கா தாராளமாக நீங்கள் போயிருக்கணும். பட் போகலை. எதை கேட்டால் எதுக்காக இப்படி பேசுறன்ற மாதிரி என் பக்கம் பல பேர் திரும்புவீங்க. யாருமே உண்மையை பேசாம மட்டும் யாருங்க பேசுறது? எந்த கட்சி சார்ந்து இப்படி தான் நம்ம ஓப்பனாக பேசுவோம். அதுதான் இந்த விஷயத்துலேயே சொல்கிறேன். இது ஜனநாயகத்தோட குரல் வலையை நெரிக்கிற செயலாக இருக்கிறதாவும் அவர் சொல்லியிருக்காரு. வழக்கம் போல திமுக சார்ந்து தன்னோட கோபமான வார்த்தைகளையும் அவர் இந்த அறிக்கையில தெள்ள தெளிவாக பதிவிட்டிருக்காப்ல. Okay right. இந்த சம்மந்தப்பட்ட தாவைக்காவினர் இருக்காங்களே, அதான் அந்த களத்துக்கு போனவங்க, அதில் அடியை கொஞ்சம் வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்குறப்ப அவங்க சில விஷயங்களை சொன்னாங்க. அதை உங்ககிட்ட ஓப்பனாக சொல்கிறேன். கருத்து கணிப்பு கேட்க தாங்க நாங்கள் போனோம். எங்களை திமுகவினர் ஃபாலோ பண்ணிட்டே வந்தாங்க. எங்களுக்கே தெரியாமல் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. 10 10 பேரா அங்கங்கே குழுமி குழுமி நிற்க ஆரம்பிச்சாங்க. எங்களை அசிங்க அசிங்கமாக திட்டுனாங்க ஒரு கட்டத்தில். ஆனால் நாங்கள் அண்ணன் அண்ணன்ற மாதிரி தான் மரியாதையாக பேசணும். ஆனால் அவங்க எங்களை ஒரு மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தையில போட்டு திட்டி எடுத்தாங்க. பேசும்போது அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல கழுத்தில் பளிச்சுன்னு ஒன்று வச்சாங்க. இதுக்கப்புறமா திரும்ப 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 4-5 பேர்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் நாங்கள் எங்கள் சர்வே எடுக்க வரலங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் குடிக்க தாங்க வந்தோன்னு சொன்னோம். அங்கிறது ஜூஸ் கடையில் நின்றுக்கிட்டு. ஆனாலும் அதை பொருட்படுத்தாமல் எங்களை அடிக்க ஆரம்பித்தாங்க. அதுவும் பெண்களை, எங்கள் கூட இருந்த பெண்களை அடிக்கணும்னாக்கா பெண்களையே வர வைக்கிறோன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த கட்சியினர் சார்ந்த பெண்கள் வந்து உங்களை அடிப்பாங்கலாம் சொன்னாங்க. கர்ப்பிணி பொண்ணுன்னு கூட பார்க்காம அடிச்சிருக்காங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அது அவங்க ஏரியான்னு வேற சொல்கிறாங்க. பொதுவாக அந்த சென்னையில் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இது எங்கள் ஏரியா உள்ளே வராதுன்னு. கிட்டத்தட்ட அது போல விஷயம் அங்கே நடந்ததா தாவேக்காவினர் சொல்கிறாங்க. தாவேக்காவினர் எந்த வீட்டுக்குள்ளே வந்தாலும் உள்ளே அவங்கள கட்டி போட்டு அடிங்க, அடிப்போம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொன்னதாகவும் இவங்க சொல்கிறாங்க. திருட்டு பழி சுமத்துவோம் அப்படின்னா மிரட்டுறதா சொல்கிறாங்க. அதாவது வீடு வீடாக போய் சர்வேன்ற பேரில் எதனா பண்ணீங்கன்னாக்கா வீடு புகுந்து திருட வந்திருக்கலாம் குற்றச்சாட்டை முன்வைப்புன்னு வேற வான் பண்ணியிருக்காங்களாம். மருத்துவமனைக்குள்ளேயே வந்து அந்த ஐவி ஏறிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் பீக்க பார்த்தாங்கன்ற மாதிரி அடுத்த ஒரு பெரிய கிரேவ் அலிகேஷனை முன் வச்சிருக்காங்க. புரியலையா மக்களே? அதாவது இப்போ உங்களை நான் அடிச்சிட்டேன், நீங்கள் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டீங்க. என்னோட ஆட்கள் ஹாஸ்பிட்டலுக்கே வந்து உங்களுக்கு ட்ரிப் ஏறிட்டு இருக்கும்போது அதை பொடிங்க விட்டு அப்படிங்க இருக்கும். கிட்டத்தட்ட அதை தான் குற்றச்சாட்டை அவங்க முன் வைக்கிறாங்க.
இன்னொரு கர்ப்பிணி பெண்ணு கூட பயந்து ஓடிட்டாங்க. ஒரு கர்ப்பிணி பெண் அடி வாங்கினாங்களா, இன்னொருத்தவங்க அதை பார்த்து பயந்து ஓடிட்டாங்க. சேகர் பாபு அவர்களோட தூண்டுதலின் பேர்ல தான் இதெல்லாம் நடக்குதுன்ற மாதிரி அவர் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிட்டாங்க. அமைச்சர் மேல இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் செய்தியாளர்கள் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள்கிட்ட கேட்டாங்க, என்னங்க இது போல அங்கே ஒரு இஷ்யூ ஆச்சு, அங்கே ஏதோ நீங்க சொல்லிதான்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டு அடிபடுதுன்னு சொன்னதும் அவரு கொஞ்சம் கோவப்பட்டாருங்க. ஏங்க என்ன எதுன்னு விசாரிக்காம எல்லாத்தையும் கேள்வியாக கேட்டுருவீங்களா அப்படின்ட்டு அவர் விளக்கம் அளிக்க ஆரம்பிச்சாப்ல. என்னென்ன சொன்னாரு, அங்க திமுக காரங்களுக்கும் தாவேக்கா காரங்களுக்கும் பிரச்சனை கிடையாது, பொதுமக்களுக்கும் தாவேக்காவுக்கும் தான் பிரச்சனைன்னு சொன்னாருங்க. ஓகே, தவெக சொல்றதை மட்டும் அப்படியே கேட்டு என்கிட்ட வந்து கேள்வியா வேற கேட்குறீங்களா? முதல்ல ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கிறது யாருன்னு போய் பாருங்க. பொதுமக்கள் தான் அட்மிட் ஆயிருக்காங்க, அவங்ககிட்ட போய் கேளுங்க, அவங்க உண்மையை சொல்லுவாங்கன்னு இவர் சொல்லியிருக்காப்புல. அது மட்டும் இல்லை, அதையும் முழுக்க நீங்கள் விசாரிச்சு அதை செய்திகளாக போடுங்க. ஏன்னா மற்ற விஷயங்களாம் செய்திகளாக்குறீங்களா, அப்போ அதையும் விசாரிச்சு போடுங்கன்னு இவர் சொல்லி முடிச்சிட்டார். இவர் சொல்லி முடிச்ச அடுத்த சில மணி நேரங்கள்லேயே ஒரு சில ஃபுட்டேஜஸை பார்க்க முடிஞ்சுது. என்னன்னா, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்க பொதுமக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில பெண்கள் பேசியிருக்காங்க, சில ஊடகங்களுக்கு பேட்டியும் கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்றது என்ன தெரியுமா? ஆமாப்பா, தாவேக்காவினர் வந்தாங்க, வந்தவங்க விஜய்க்கு தான் நீங்கள் ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அதிகாரமாக பேசினாங்க. எங்களுக்கு கோவம் வந்துருச்சு, எங்களுக்கு வேற வேலை வெட்டி இருக்காதா, நாங்கள் அடுத்தடுத்த வேலையை பார்க்கணும்ல, அதை விட்டு இவங்க பேச நின்று கேட்டுட்டு இருக்க முடியுமான்னு அவங்க அப்படி பேசுறாங்க. கிட்டத்தட்ட சேகர் பாபு அவர்கள் சொன்ன விஷயம் தான் உண்மைன்ற மாதிரி இப்போ ஒரு ப்ரொஜெக்ஷன் ஏற்பட்டுருச்சு. இதுக்கு மத்தியில் தாவேக்காவினரும் பயங்கரமாக பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஏன்பா நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் பார்க்கறதுக்கு, எங்கள் ஆட்கள் அடிபட்டிருக்காங்களா போய் பார்க்க போனோம், அதில் வலிப்புலாம் ஏற்படுதுப்பா எங்கள் ஆட்களுக்கு, வலிப்பு வர்றவளுக்கு அப்படி அடிப்பாங்க மனுஷங்களா அவங்கன்னு அவங்க இந்த அளவு பேசுகிறாங்க தாவேக்காவினரும். இந்த தவெக நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்க இந்த அடிபட்டவங்க அட்மிட் பண்ணப்பட்டிருக்க ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கே நேரில் போயிருக்காங்க. உள்ளே போகிறதுக்கு அவங்க முதல்ல இனிஷியலாக அலோவ் பண்ணப்படலை. இது ஆக்சுவலாக தகவல்லாம் கிடையாது, உண்மைதான். இதை நான் ஃபுட்டேஜை காட்டுறேன் உங்களுக்கு. அலோவ் பண்ணப்படலை. அதுக்கப்புறம் சில விஷயங்கள் அவங்க முறையாக சொன்ன பிற்பாடு தான் உள்ள அனுமதிக்கப்பட்டாங்களே. அந்த காட்சியை இப்போ பார்த்துருங்க.
பெருசாக்குறீங்க. 4 பேர் போனா சிம்பிளா
உங்க ஏசி 50 தடவை பேசிட்டேன். இதோட உங்க ஏசி 50 தடவை பேசிட்டேன். நான் தான் சொல்றேன், நான் போய் பார்த்தேன்.
ஏங்க
சார், நான் கூட்டு போறது 4 பேரு டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு வரேன். 4 பேரை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு வரதுக்கு போறோம். அவங்க கட்சி சார்பா வந்து பார்க்க
2 நிமிஷம் 2 நிமிஷம் நீங்க சொல்லியே 10 நிமிஷம் ஆகுது.
இல்லண்ணா, நீங்க உங்க வேலையை செய்றீங்க. பாதிக்கப்பட்டிருக்கிறது என் கட்சிக்காரன்.
எங்களுக்கு தான் தெரியும்.
100 பேர் போய் அடிச்சிருக்கிறாங்க. இன்னொரு வார்டுல இருக்கிறாங்க அந்த அம்மா, பிரெக்னென்ட் அம்மா. உங்க வீட்டுல அந்த எதுவும் நடக்கூடாது அப்படின்னா உங்க மனசு கொதிக்குமா கொதிக்கும்.
உங்களுக்கு ரூல்ஸா?
நான் ஒண்ணுல போய் பார்த்தா உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். நான் போய் பேசினா ஒரு ஆறுதல் கிடைக்கும். அதுக்காக தான் போறோம்.
இல்ல 10 மணிக்கு கூப்பிட்டீங்க, உள்ள இத்தனை பேர் தான் போகணும் வரணும்னு
அதுக்கு இவ்வளவு ஏசி லெவலுக்கு போகணுமா? சரி, வரட்டும் பாப்போம் என்னன்னு பாப்போம்.
நான் ஒரு சூப்பர்வைசர் சொன்னேன்,
வரட்டும், என்ன சொல்றாரு பாப்போம். போய் ஒரு ஆறுதல் கூட சொல்லக்கூடாதுன்னா எப்படி?
அவர் சொன்னாரா?
கேட்டு சொல்றேன். நீங்க இன்னும் கேட்கவே இல்ல.
உங்க சூப்பர்வைசர் போன் பண்ணி
இருங்க, யார்கிட்ட ஒருத்தர் கேட்டு சொல்றேன். நீங்கல்ல கேட்டீங்களா?
ஒரு ஆள் போயிருக்காங்க. இல்லனா ஒரு ஆள் உள்ள போயிடல வரல.
இல்ல தலைவா, நீங்க கேட்டு சொல்றேன்னு சொன்னீங்கல்ல,
இவர் பேசணும் இவரு.
இவர் போன் பண்றாருல, அவரு நான் என்ன பண்றது?
நீங்க இன்சார்ஜ் கேளுங்க.
நீங்க வெயிட் பண்ணுங்க. எங்க இன்சார்ஜ்னா ஒரு
விடுங்க பிரதர், அவர் வர்றாரு பாப்போம், என்னன்னு பாப்போம்.
நான் ஒண்ணு இல்லாத விஷயத்த பெருசா ப்ரொவோக் பண்றேன்.
சரி விடுங்க அப்ப.
நாங்க 4 பேர் போயிட்டு வந்தா உங்க ஏசி எதுவும் சொல்ல போறது இல்ல. அது நான் தானே பேசிக்கிட்டு இருக்கேன், அவருக்கு நான் பேசிட்டு
மணி ஜெகதீஷ்.
முதலே பண்ணா வேலை சிம்பிளா முடிஞ்சிருக்கும். நாங்களும் தெரிஞ்சால் தானே
இவ்வளோ கலைபுரங்கள் அப்படின்றது ஆரம்பம் மட்டும்தான் மக்களே. எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ண பிற்பாடு என்ன எல்லா கட்சியிலும் வேலையை சூடு பிடிக்கும் பார்த்தீங்களா? அப்போ இன்னும் இது போல் அதிகமாக நம்ம பார்க்க தான் போகிறோம். இது தமிழ்நாட்டுக்கு புதுசு கிடையாது. பட் இந்த முறை நீங்கள் பார்க்காத புதுசாக பல விஷயங்கள் நடக்கும் கலைபுர கனல் சார்ந்து. ஓகே, கூடிய சீக்கிரமே தவெகவோட வேட்பாளர் இறுதி பட்டியல் வெளியிடப்படும்னு தவெக தலைமையை இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வரப்போகுது. இப்போ பிரச்சனை இல்லை, பட் அந்த கேண்டிடேட் லிஸ்ட்டை அனௌன்ஸ் பண்ணப்பட்ட பிற்பாடு கண்டிப்பாக பிரச்சனை வெடிக்கும். Because எனக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட கிளர்ந்து எழாமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? என்னோட கணிப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் கிளர்ந்து எழ வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே சில இஷ்யூஸ்லாம் பார்த்துருக்கோம்ல, அதை வச்சு தான் சொல்கிறேன். நாளை மறுநாள் தவெக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் நம்ம சேலத்தில் நடக்க போகுதுங்க. இதை முன்னிட்டு இந்த சீலநாயக்கம்பட்டியில பூமி பூஜை போடப்பட்டிருக்கு. அதுதான் இங்கே நீங்கள் இந்த காட்சியாக பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ இந்த அரசியல் கலைபுரம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்துறது சார்ந்தும் இன்னொரு பக்கம். தயார் நிலையில 420 தொண்டர்களின் படை ரெடியா இருக்குங்க தவெக பேஸ் பண்ணி. ஆக்சுவலா இவங்க கிட்ட தவெக சேலம் மாவட்ட செயலாளர் இருக்கார்ல பார்த்திபன் அவர்கள், இவர் உணர்ச்சி பொங்க வீரமா பேசுற மாதிரியும் ஒரு வீடியோ சோசியல் மீடியா முழுக்க பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆக்சுவலா அவர் என்ன சொல்றாப்புல, அங்க இருக்கவங்கள பார்த்து, விஜய் அவர்களுக்காக 5லிருந்து 6 மணி நேரம் வெயில நிக்க வேண்டியது இருக்கும், நிப்பீங்களா? சாப்பாடு தண்ணி கிடைக்கல அப்படின்னா அப்பயும் ஸ்ட்ராங்கா இருப்பீங்களா? விஜயை பார்க்க நிறைய பேர் வருவாங்கல்ல, அதுல என்னதான் தடுப்பு இருந்தாலும் ஏறிலாம் வருவாங்க, அவங்களால நீங்க வெற்றிகரமா தடுப்பீங்களா? அப்படி இப்படின்னு அவர் கேட்கிற விஷயங்களுக்கு அவங்க எல்லாரும் பண்ணுவோன்ற மாதிரி பதில் சொல்ல போயிட்டு இந்த விஷயம் இணைய முழுக்க வைரலாயிருக்குங்க. ப்ரோ, இது என்ன பெரிய குற்றமானு கேட்டீங்கன்னா குற்றம்லாம் கிடையாது. பட் இதை பல பேரும் குற்றம்ன்ற மாதிரி மாற்றுவாங்கன்னு சொல்ல வரேன் இந்த டைம்ல. ஆக்சுவலாக அதில் அவங்க தப்பாக பேசல எதுவுமே, ஆனால் அவங்க உறுதிமொழி ஏற்கிற விஷயம் இருக்குல்ல, நாங்கள் பண்ணுவோன்னு சொல்லி அஷூர் பண்ணுறாங்களே, இதைத்தான் பல பேர் எள்ளி நகையாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் சிரிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா கரூர் துயரத்துக்கு முன்னாடி இது போல தொண்டர்பட வலுவாக கட்டமைக்கப்பட்டிருந்துச்சுன்னா ஓரளவுக்கு அந்த துயரை நம்ம தொடச்சிருக்கலாம். அதில் உடன்பாடு இருக்குல்ல உங்களுக்கு, ஓரளவுக்கு தொடச்சிருக்கலாம். ஆனால் அந்த ஒரு பெரிய அனுபவத்தில் கற்றுக்கிட்ட பாடம் இருக்குல்ல, அதை இப்போ அவங்க எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க டிவிக்கு. இதை பார்க்குறப்ப ஓகேன்ற மாதிரி இருக்குது. ஆனால் இதையும் சில பேர் விமர்சிக்கிறதா அரசியல்லையும் வந்துட்டீங்கனாக்கா நீங்கள் என்ன பண்ணல விமர்சிப்பாங்கன்றது கண் கூட தெரியுது. ஓகே, கட்சிகளோட தொண்டர் படம் இருக்குல்ல, அதெல்லாம் இனிமேல் மோதிக்காமல் இருந்தால் சரிங்க. நம்ம இன்னும் அந்த கருமத்தை மட்டும் தான் பார்க்கல. ஏன்னா சர்வே எடுக்க போனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கைகலப்பை பார்த்துட்டோம் டிவிக்கு சார்ந்து. அவங்களை கேட்டால் டிஎம்கே தான் அடிச்சான்னு சொல்கிறாங்க, அது ஒரு பக்கம்.
இதுக்கப்புறம் போக போக எலெக்ஷன் நெருங்க நெருங்க அந்த கட்சியோட தொண்டர் படை இந்த கட்சியோட தொண்டர் படைன்னு களத்தில் மோதிக்காமல் இருக்கணும். அப்படிலாம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் தேர்தலாக நடத்த என்ன பிரயோஜனம்? மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். எந்த தலைவனும் தொண்டனுக்காக அடி வாங்குறது இல்லைங்க. இதை தொண்டனுங்க தெளிவாக புரிஞ்சுக்கணும் முதல்ல. ஆனால் கடைசி வரைக்கும் அடி வாங்கிட்டு இருக்கிறது யாரு? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்க மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.